என்ன அம்மாவும் பொண்ணும் ஒண்ணுமே சொல்லாம கொள்ளாம காலையிலேயே மேக்கப் அள்ளி தட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கிளவிக்கு பாரு சேலைய பிள்ளிட்டு கூட வைக்கல, நல்லா ஃப்ரீயா விட்டு ஹீரோயினி நினப்பு. அதுக்கு மேல மவ என்னோட நகை சேலைய பூரா எடுத்து மாட்டிக்கிட்டு கேக்குறது கூட கிடையாது, மாட்டிக்கிட்டு சாக்கா கிளம்பிடுச்சுங்க. சரி எங்க வரேன்னு கேப்போம். ஏத்தே என்னத்தே காலையிலேயே நல்லா அழகா டீசெண்டா கிளம்பிட்டீங்க, ஒண்ணுமே சொல்லல, எங்க வரியத்தே?
மருமோளே கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியாத மருமோளே, கிளம்புறப்ப எங்க போறியன்னு கேக்குறியே, போற காரியம் வழங்குமா?
அப்ப வரும்போது எங்க இருந்து வருவீங்க?
என்ன இந்த அன்னைக்கு எங்கிட்ட குசுமுன்னு வத்தியாமா, நீ என்ன சொல்றீன்னு தெரிஞ்சுக்கிட்டு நக்கல பாரு நக்கல.
சரி உங்க ரெண்டு பேத்துக்கும் என்னை பார்த்தபோது ரொம்ப திமிரா இருக்கவமா தான் தெரியும். நான் எதுவும் கேட்கல சாமி, நீங்க சொல்லுங்க சொல்லாம போங்க, எனக்கு என்ன.
சரி மருமோளே, சொல்ல தானே போறேன், சொல்லாமையா போயிருவேன். நம்ம குசுப்பு ஃப்ரெண்டு அவனுக்கு பர்த்டே அன்னைக்கு, அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அதனாலதான் கிளம்பிட்டோம். நீ இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு இரு, நாங்க போயிட்டு வரோம்.
சரிங்க தே, ஆமா இருக்கிற சாப்பாடை தான் சாப்பிட போறேன். அப்புறம் நான் எனக்குன்னு பெசலாவா செஞ்சு திங்க போறேன். இங்க என்ன இருக்கு வீட்டுல? ஒண்ணும் இல்ல. அதானே நீங்க அடுத்த வீட்டு சாப்பாட்டுக்கு அதெல்லாம் வரைஞ்சு கட்டிட்டு கிளம்பிட்டியே, என்னைய கூட கூப்பிடல.
மருமோளே அதுக்குன்னு குடும்பமே போனா எதாவது நினைச்சுக்கிட மாட்டாரா? குசுப்புவோட ஃப்ரெண்டோட மயனுக்கு பிறந்த நாள், நான் போறது சரி, அண்ணி இழுத்துட்டு போனா ஏதாவது நினப்பா இருந்தாலும் உன்னைய கூப்பிடாம இருக்கேன். இருக்கிறத சாப்பிட்டுட்டு கேடா, நாங்க போயிட்டு வரோம். எப்பா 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 சிக்கன் தந்தூரி தந்தூரி தாப்பா. அப்பா பாப்பா மூக்க தொலைக்குதுப்பா. எங்கிட்ட நாத்து மாமியாவையும் கிளப்பி விட்டாச்சு. போனது ரொம்ப சந்தோஷமே. இந்த கோழிய ஒரு கோழியும் ஒரு மிக்க உட்காந்து மூக்க உறிஞ்சிக்கிட்டு தின்னா எப்பா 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 இந்த டேஸ்டே வேற லெவல் தாப்பா லெவல் தாப்பா. சாசு மட்டும் இருக்கு, அதை ஊத்தி ஊத்தி உருப்பு உருப்புன்னு தின்ற வேண்டியது. ஐயோ இரும வேற தகட்டுதே. காட்டமா சாப்பிடணும்னா சும்மாவா? இந்த நாத்து மாமியாரும் உட்காந்துக்கிட்டு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வருது, அதுல ரெண்டு மூணு நம்மளுக்கு எடுத்து வச்சுட்டு ஆத்தல் மாவுல ஒரு மிக்க தின்றாங்க. கேட்டா நீ நம்ம தின்னக்கூடாதுன்னு அப்படியே சமாளிச்சுறாங்க. நம்ம ஒரு நாளாக்கும் நம்ம அம்மா வீட்டுல மாதிரி நல்ல ஒரு கிலோ சிக்கனையும் தின்னணும்னு நினைக்க தின்ன மாட்டிக்க முடிய மாட்டேங்கி. போனதே தாமசம். கோழியை பிடிச்சி வரத்து தின்றதுன்னு நம்ம நினை முடிவு பண்ணோம், அதே மாதிரி செஞ்சுட்டோம். இது ஒரு மாசத்துக்கு தாக்கு பிடிக்குமாக்கும். என்னது ஃபங்க்ஷனுக்கு போற முடியும் போலையா? போவோம் மருமோளே, போவோம் போவோம். என்ன மருமோளே முழு கோழி விளையாடுது வீட்டுல? இது எங்க விளையாடுது? அது செத்து போய் ரோஸ்ட் ஆயில கிடக்கு. அண்ணியாரே அதை தான் எங்க அம்மா ஏக்குறா விளையாடுதுன்னு. எங்கிட்டு கிடந்ததை புடிச்சிட்டு வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிருக்கீங்கன்னு. அதெல்லாம் விடுங்க அத்து, நம்மளுக்கு கோழி கிடைச்சிருக்கல, அதை நினைச்சு பெருமைப்படு பெருமைப்படு. சரி விடுங்க தே, கோழி கிடைச்சது சந்தோஷம். நீங்க ஃபங்க்ஷன்ல போய் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்க. அண்ணியாரே நாங்க ஃபங்க்ஷனுக்கு போகலையே, நாங்க இன்ன வரைக்கும் உள்ளதான் இருந்த மக்கோம். என் ஃப்ரெண்டு கொஞ்சம் லேட்டாகும் ஃபோன் பண்ணி சொன்னா, அதான் உள்ள உட்காந்து போன் நோண்டிட்டு இருந்தேன். இப்பதான் கிளம்புவோன்னு வந்தேன், ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல்லா வருதுன்னு பின்னாடி வந்து பார்த்தா என்ன வேலை பார்த்துக்கிட்டீங்க? ஆமா மருமலே, நீ என்ன ஃபங்க்ஷனு? ஃபங்க்ஷனு வேணாம் ஒண்ணும் வேணாம், நம்மளுக்கு கோழி காத்துக்கிட்டு கிடைக்கல, வெளியில போய் சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? ஏத்தே அவங்க குசுப்பு உங்க ஃப்ரெண்டு கோச்சுக்கிட மாட்டாங்களா? போயிட்டு வாங்க தே. அண்ணியாரே நீங்க ஏன் கவலைப்படுறியா? அதெல்லாம் என் ஃப்ரெண்டு கோச்சுக்கிட மாட்டா. அங்க இட்லி கேசரி இதுதான் போட்டு வச்சிருப்பா. இங்க முழு கோழி எனக்காக காத்துட்டு இருக்கு. நான் எப்படி போவேன்? கோழியை விட்டுட்டு போக மனசே இல்ல நீ, அதனால நான் போகல. நான் பிற மேலைக்கு போய் அவளை பாத்துக்கிடுவேன். என்னது ஃபங்க்ஷனுக்கு போகலையா? அப்ப என் முழு தந்தூரி சிக்கன் போச்சா?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்தா எப்பவும் சொல்ற மாதிரி தான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
எப்பவும் சொல்ற மாதிரி தான் நண்பர்களே, உறவுகளே, ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களால தான் நாங்க வளர்ந்துட்டு வரோம். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி.
ஆமா உறவுகளே, இந்த வீடியோல எல்லா வீடியோலையும் நிறைய குறைகள் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் கமெண்ட்ல சொல்லலாம்.
ஏன்னா உங்களோட பொன்னான கமெண்ட் எங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கும் எப்படி வீடியோ பண்ணலாம், எந்த மாதிரி நம்ம டெவலப் பண்ணலான்றதும் ஒரு ஆர்வமா இருக்கும். அதுக்காக தான்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோல வந்து நாங்கள் சந்திக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாங்க போயிட்டு வரோம் நாளைக்கு. Bye bye, Tata.